ஹலோ ஆர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் HILLS QUEEN. பகலில் வெயில் மண்டையை புழக்குது, இரவில் பனி பட்டையை கிளப்புதுங்க. ரெண்டும் சேர்ந்து காலையில் பாருங்கள், பனி எப்படி உப்பு மாதிரி உறைஞ்சி போய் நிற்கிது பாருங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஜிம்கானா பகுதி. இந்த ஜிம்கானா பகுதியை சுற்றி சதுப்பு நிலங்கள் அதிகமாக இருப்பதனால பனி வந்து உறைஞ்சி நிற்கிது நமக்கு. அதாவது இந்த ஜிம்கானா பகுதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகராட்சியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இந்த ஜிம்கானா பகுதி இருக்குது. நகராட்சி நுழைவாயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தோம்னா இந்த ஜிம்கானா பகுதி வந்து காலை நேரங்களில் பனி உறைஞ்சி நிற்கிறத பார்க்கலாம். HILLS QUEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பட்டன் பூலாம் முத பறித்து பொக்கே போட்டுவாங்கல்ல, இப்போ கட்டுறதில்ல. எவ்வளோ வேகமாக போகுது, நம்ம போய் பிடிக்க முடியும். உள்ளெல்லாம் குதிச்சோம்னா ஃப்ரீஸ் ஆகிடுவோம், ஐஸ் கட்டி மாதிரி. அல்லிப்பூ இருக்கா? எந்த பூ இருந்தாலும் பறிக்க முடியாதா? வீடியோவில் தெரிய மாட்டேங்குது, நேரில் பார்த்தா அந்த மிஸ்ட்டு பயங்கரமாக போகுது. இங்கே வாங்க, அந்த செடியை பறிக்க.